வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு இலங்கை சம்பந்தமான பதிவு, மிக முக்கியமான பதிவு, அனைவரும் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டிய பதிவு. என்ன விஷயம் என்றால், அமெரிக்கா இலங்கைக்கு ஒரு சிகப்பு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இலங்கைக்கு அல்ல, தன்னுடைய குடிமகன்களுக்கு, தன்னுடைய சிட்டிசன்ஸுக்கு ஒரு சிவப்பு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. என்னென்றால், அமெரிக்க பாதுகாப்புத்துறை இலங்கைக்கு செல்லுகின்ற அமெரிக்க குடிமகன்கள் மிகவும் அவதானமாகவும் தெளிவாகவும் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இலங்கையில் எந்நேரமும் வன்முறை சம்பவங்கள் வெடிக்கலாம், போராட்டங்கள் வெடிக்கலாம், ஆர்ப்பாட்டங்கள் நிகழலாம், கைகலப்புகள் நிகழலாம், ஒரு வன்முறைக்குரிய ஏதுக்கள் அங்கே இருக்கின்றன என்று அமெரிக்கா தன்னுடைய குடிமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறது. இதை சாதாரணமாக யாரும் கடந்துவிட்டு போக முடியாது. இலங்கையர்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், உலகத்தின் ஒரு வல்லரசு நாடு, அதி உச்சமான உளவு பிரிவை கொண்ட நாடு வந்து தன்னுடைய குடிமகன்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறது என்றால் இதற்கு பின்னால் ஏதோ ஒரு விடயம் அமைந்திருக்கிறது. ஆகவே மக்களே, என்ன விஷயம் என்றால், இந்த அரசு பொறுப்பேற்றதில் இருந்து பல விடயங்களை அமுல்படுத்தி வருவது உங்களுக்கு தெளிவாக தெரிகின்றது. ஊழல் ஒழிப்பு, அதைவிட முன்னாள் ஜனாதிபதிகளை வந்து இந்த வரிப்பணத்திலே, மக்கள் வரிப்பணத்திலே இருக்கின்ற சொகுசு பங்களாக்களிலிருந்து வெளியேற்றியமை, அதைவிட போதை ஒழிப்பு, முக்கியமாக போதை தடுப்பும் போதை ஒழிப்பும் வந்து மிகவும் துரிதமாக வேறு அரசாங்கங்களிலே இல்லாத அளவிற்கு வந்து மேற்கொள்ளப்படுகின்றது. அதைவிட பாதாள உலக குழுக்களை வந்து கட்டுப்படுத்துகின்ற விடயங்களிலே ஜனாதிபதி மிகவும் தெளிவாகவும் இந்த அரசாங்கம் செயற்பட்டுக் கொண்டு வருகின்றது. ஊழலுக்கு எதிரானவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், விசாரணைக்குட்படுத்தப்படுகிறார்கள், தண்டிக்கப்படுகிறார்கள், அதைவிட தண்டனை வந்து பெற்றுக் கொடுக்கப்படுகிறார்கள். அது முன்னாள் அமைச்சர்களாக இருந்தால் என்ன, முன்னாள் ஜனாதிபதிகளாக இருந்தால் என்ன, அது செயற்படுத்தப்படுகிறது. உதாரணமாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூட கைது செய்யப்பட்டிருந்தார், பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார். அவருடைய கைதுக்கு பின்னர் பல முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அமைச்சர்கள் ரகசியமான சந்திப்புகளிலும் பகிரங்க சந்திப்புகளிலும் ஈடுபட்டு திட்டமிட்டிருந்ததையும் நீங்கள் காணக்கூடியதாக இருந்திருக்கும் கடந்த கால செய்திகளிலே. அதைவிட இன்னும் ஒன்று, இந்த போதை பொருள் தடுப்பு. உங்களுக்கு தெரியும், அம்பாந்தோட்டை பகுதியில் தங்காலை, அதாவது மஹிந்த ராஜபக்சவிற்கு சொந்தமான அவர்களுடைய அந்த வட்டார பகுதியிலேயே, தேர்தல் தொகுதியிலேயே தங்காலையில் மிகப்பெரிய வீட்டிலே வந்து போதைப் பொருள் மிக என்றும் இல்லாதவாறு இலங்கை வரலாற்றிலே தொன் கணக்கிலே அதுவும் ஆயுதங்களும் பணங்களும் தங்கங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. வரலாற்றில் எந்த அரசிலே இல்லாத அளவிற்கும் வந்து அதிகளவு வாகனங்கள், சொத்துக்கள், கோடிக்கணக்கான சொத்துக்கள், கிலோ கணக்கான தங்கங்கள், கிலோ மில்லியன் கணக்கான டொன் கணக்கான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்தோனேசியாவிலே, மலேசியாவிலே எல்லாம் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மூலம் தகவல்கள் பெறப்பட்டு இன்னும் பல பாதாள உலக கும்பல்கள் கைது செய்யப்படுவதற்கு அரசு துரித நடவடிக்கை எடுத்துக் கொண்டு வருகின்றது. ஆகவே ஊழல் ஒழிப்பு, போதை ஒழிப்பு மிகவும் துரித கதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒன்றை சொல்ல வேண்டுமென்றால், இந்த இலங்கை நாடு இப்பொழுது எவ்வளவு பாதாள உலக குழுக்களுடைய கைக்குள்ளும் போதை கும்பல்களுடைய கைக்குள்ளும் எங்களுடைய மக்கள், இளைஞர்கள், யுவதிகள் எவ்வாறு போதைக்குள் இவ்வளவும் சிக்கப்பட்டிருக்கிறார்கள், சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது இப்பொழுதுதான் வெட்ட வெளிச்சமாக வருகிறது. பல கைதுக்கள் இனிவரும் காலங்களிலே இடம்பெற இருக்கலாம். இது அரசியலில் மிக முக்கிய புள்ளிகள், இதற்கு பின்னால் இருக்கிற மிக முக்கிய புள்ளிகளை இனம் காட்டலாம். ஆகவே ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கைதுக்கு பின்னர் பலர் பீதியடைந்திருக்கிறார்கள், பலர் கிளி கொண்டிருக்கிறார்கள். முக்கிய அமைச்சர்கள், முன்னர் அரசுகளில் இருந்து குற்றச் செயல்கள் புரிந்தவர்கள், மறைமுகமாக இருந்து மறைகரங்களாக இருந்து கொலை புரிந்தவர்கள் எல்லோருமே கிளியடைந்திருக்கிறார்கள். தங்களுக்கு நாளை என்னவோ நடக்குமோ என்று நாட்டை விட்டு ஓடக்கூடிய அளவிற்கு கூட யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதைவிட சமாந்தரமாக சரத் பொன்சேகா அவர்கள் இன்று இந்த அரசாங்கத்தின் கீழ் தன்னுடைய குரலை வலிமையாக உயர்த்தி வெள்ளை கொடியுடன் வந்தவர்களை யார் சுட்டுக் கொன்றது என்னுடைய அனைத்து தகவல்களையும் வெளிப்படுத்துகிறார் பகிரங்கமாக. ஆகவே இனிவரும் காலங்களிலே என்னென்ன விடயங்கள் நடக்கலாம் என்பது யாருக்கும் தெரியாத விடயம். ஆகவே இந்த அரசை கவிழ்ப்பதற்கு முன்னாள் ஆட்சியாளர்கள், முன்னாள் வெவ்வேறு பெரும் வலு கொண்ட கைகள் இணைந்து இந்த ஆட்சியை எந்நேரமும் கவிழ்ப்பதற்கு சதித்திட்டங்களை தீட்டலாம். அண்மையிலே கடந்த மாதம் நீங்க செய்தித்தாள்களை படித்திருப்பீர்கள். பல முக்கிய புள்ளிகள், ரணில் விக்ரமசிங்க உட்பட, நாமல் ராயபக்ச உட்பட பல முக்கிய புள்ளிகள் வந்து சயித் பிரேமதாச உட்பட ஒரு தனியார் ஹோட்டலிலே சந்தித்து மந்திர ஆலோசனை நடத்தியதாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆகவே பல சக்திகள் வந்து ஒன்று சேர்ந்திருக்கின்றன. இந்த அரசை எப்படியாவது கவிழ்த்து விட வேண்டும். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், அரசின் மீது எவ்வாறான நாங்கள் விமர்சனங்களை நாங்கள் முன்வைக்கின்றோம் அது வேறு விடயம். தமிழர்களுக்கு தீர்வை வேண்டி நாங்கள் விமர்சனங்களை முன்வைக்கின்றோம் வேறு விடயம். ஆனால் இந்த போதை ஒழிப்பு, ஊழல் ஒழிப்பிலே வந்து அவர்கள் சிறந்து செயற்படுவதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆகவே நாட்டை வளமாக கட்டியெழுப்ப வேண்டும் என்றால், நாட்டில் நல்ல சமுதாயத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் போதை ஒழிப்பு மிகவும் முக்கியம். பாதாள உலகங்கள் வந்து ஒழிக்கப்பட வேண்டும், போதை முற்றிலுமாக வழித்தொடுக்கப்பட வேண்டும், ஒரு கல்வி சார்ந்த ஒரு சமுதாயம் உருக்கொள்ள வேண்டும். அதற்கு தடையாக அது நடந்தால்தான் நாடு முன்னேறும். ஆகவே நாடு முன்னேறினால்தான் எங்களுடைய பொருளாதாரமும் முன்னேறும். ஆனால் அதை தடுப்பதற்கு இந்த போதை கும்பல்கள், இந்த பாதாள உலக கும்பல்களுக்கு பின்னால் யார் யாரெல்லாம் இயங்கி பெரும் சக்திகளாக முன்னர் இருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது பயபீதியடைந்து இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கு சதித்திட்டம் தீட்டலாம். அப்படி திடீரென இந்த நாட்டிலே ஒரு போராட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு மிகப்பெரிய அளவிலான வன்முறை சம்பவங்களோ பதிவாகலாம். அதிலே பொதுமக்கள் வந்து உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலே கரூரிலே தமிழ்நாட்டிலே நடிகர் விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்ய போன இடத்திலே நடைபெற்ற சனநெரிசல், சில பேர் சந்தேகிக்கிறார்கள் அது திட்டமிட்ட சதி என்று. அது சதியோ சதி இல்லையோ என்பது உச்ச நீதிமன்றத்துடைய வழக்கு சிபிஐ விசாரணையெல்லாம் தெரியவரும். இப்பொழுது நான் ஏன் அதை உதாரணமாக எடுக்கின்றேன் என்றால், அப்படி பெரிய போராட்டங்கள் வெடித்து இப்பொழுது பிக்குமாரெல்லாம் உண்ணாவிரதங்களை செய்கின்றார்கள். இப்படி ஏதாவது ஒரு போராட்டங்கள் நிகழ்ந்து அரகலிய போராட்டம் போல திடீரென ஏதாவது ஒரு போராட்டம் முளைத்து அங்கே சனங்களுக்கும் மக்களுக்கும் ஏதாவது ஆபத்துக்கள் கலவரங்கள் வந்தால் அது வன்முறையாக வெடிக்கும், போராட்டமாக வெடிக்கும், அரசை கவிழ்க்கக்கூடிய நிலைமைக்கு போகலாம். ஆகவே அரசை கவிழ்ப்பதற்கு பல சக்திகள் மறைகரத்தில் இயங்குகின்றன. ஆனால் இந்த அரசு எங்களுக்கு தேவைதானா என்பதை மக்கள் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். மக்கள் அந்த அரசை காப்பாற்றுவதற்கு விளைந்தால், விரும்பினால், இந்த அரசு இருந்தால் எங்களுக்கு நல்ல என்றால் அவர்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். ஆகவே இந்த தோரணையில் தான் இந்த ஆய்வுகள், இந்த புலனாய்வுகளின் அடிப்படையில் தான் அமெரிக்க அரசு தன்னுடைய குடிமகன்களுக்கு அறிவித்திருக்கிறது, இலங்கையில் எப்போதும் போராட்டம் வெடிக்கலாம், எப்போதும் மக்கள் திரளலாம், எப்போதும் வன்முறை சம்பவங்கள் பதிவாகலாம், கவனமாக இருங்கள், கவனமாக பிரயாணங்களை மேற்கொள்ளுங்கள் என்று. ஆகவே இது ஒரு அபாய சமிஞை. இதிலிருந்து இலங்கை மக்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து அவர்களுக்கு தன்னுடைய குடிமக்களுக்கு விடுவிக்கப்பட்ட செய்தியிலிருந்து இலங்கை மக்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல இலங்கை அரசு ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஆட்சியை கலைப்பதற்கு பல சக்திகள் ஒன்று கூடி எந்த நேரமும் போராட்டமோ வன்முறை சம்பவமோ ஏதாவது குற்ற செயல்களோ இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்மையிலேயே மிக அதிகமாக இருக்கின்றன. ஏனென்றால் கைதுகள், ஊழல்கள், ஊழல் ஒழிப்புகள் மிக அதிகமாக சென்று கொண்டிருக்கின்றன. பார்ப்போம், இந்த உண்மையாகவே அப்படி நடைபெறுமா? நடந்தால் பொதுமக்கள் எப்படி செயற்பட வேண்டும்? உங்களுக்கு பொதுமக்களுக்கு, இளைஞர்களுக்கு இந்த ஆட்சி பிடித்திருந்தால் அவர்கள்தான் அந்த ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்பதுதான் சிந்தனை. ஆகவே மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்பதற்கு நாங்கள் விளைகின்றோம். எங்களுடைய யூடியூப் தளத்தையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்தும் இது போன்ற தகவல்களை, பிரயோசனமான தகவல்களை அறிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம்.